வணக்கம் மக்களே, welcome back to NL Home Foods. இன்னைக்கு நம்ம Sunday special non veg vlog பார்க்க போகிறோம். வாங்க, நாங்கள் கஸ்டமருக்கு என்ன செய்கிறோன்றதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவை பாருங்கள். நீங்களும் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. ஹாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷல் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் சாம்பார் தாளிச்சிட்டு இருக்கோம், வெண்டைக்காய் சாம்பார். நான் பீட்ரூட் பொரியல்.
நீங்கங்க நான்வெஜ் இன்னும் ரெடி ஆகலையா?
நான்வெஜ் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. மீன் ஃப்ரை பண்ணணும்.
வாங்க பார்க்கலாம்.
எப்படி ஃப்ரை வருதா பாருங்க.
இந்த வீடியோ கரெக்டாக இருக்கு. உப்பு கவர்லாம் தூக்கிடுவோம். இல்லை, நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த பக்கம் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க, ஃபிஷ்ஷுக்கு மசாலாலாம் போட்டு சூப்பராக வச்சுருக்கோம். சங்கரா மீன் வறுவல் இன்னைக்கு. பாருங்க, ப்ரான் அழகாக மசாலா போட்டு ரெடி ஆயிருக்கு. இதுவும் ஒரு பக்கம் ஃப்ரை பண்ண போகிறோம். சேசம்மா, ரசம் கரைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா.
இன்னைக்கு என்ன ரசம்?
ஓம ரசம். ஓம ரசம் சாப்பிட்டா
இன்னைக்கு என்ன ரசமா?
ஓமம் பொடி ரசம்.
என்ன என்ன ஸ்பெஷல்? ஓமம் சாப்பிட்டா என்ன நல்லது நடக்கும்?
வயிற்றுக்கு அஜீரணம், உடம்புக்கே எல்லாத்துக்குமே நல்லது ஓமம். வாரத்தில் ஒரு நாளைக்கு நாங்கள் ஓமம் சேர்த்துக்கிறோம். வயிறு பிரச்சனை, உடம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது.
நல்லது.
அதனால வந்து வாரத்தில் ஒரு நாளைக்கு ஓமம், கொள்ளு பயிர் ரசம் எல்லாம். உங்களுக்கும் வேணும்னாக்கா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம். எங்களுக்கு மேலும் மேலும் ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு தரோம். தக்காளி 4-5 பழம் போடுவேன். பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம். ஆனால் புளி மட்டும் கம்மியாக தான் போடுவோம் நாங்கள். புளி கம்மியாக போட்டால் தான் உடம்புக்கு நல்லது. ஒரு நாளைக்கு கொள்ளு பயிர் ரசம், ஓமம் இதெல்லாம் சேர்த்துக்கினாக்கா எல்லாருக்குமே, குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம்.
பாருங்க, சூப்பராக எக் மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்க்கும்போது எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க.
ரசம் கம்மியாக வைத்தா அதிகமாக வைக்கிட்டா.
லைட்டாக இது பண்ணுங்க, ஷேக்.
போதுமா?
பாருங்க, செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் தள்ளிக்குவா?
பேக்கிங் ரெடி ஆகிட்டுருக்கு ஒரு பக்கம். வெஜ்ஜு தனியாக, நான்வெஜ் தனியாக ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், ஃபிஷ்ஷு சங்கரா ஃபிஷ் ஃப்ரை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபிஷ் ஃப்ரை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சங்கரா மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.